வெற்றி பெற்றவனுக்கு கைத்தட்டி பாராட்டுவதில் தவறில்லைதான். ஆனால் வென்றவனுக்கு நீங்கள் கைத்தட்டும் போது உங்கள் கைத்தட்டல் சத்தம் அவன் காதுகளில் கேட்காத அளவுக்கு உயரத்தில் இருப்பான். தோற்றவனுக்கு தோள் தட்டுங்கள். அவன் சாகும் வரை நீங்கள் அவனுடைய நினைவில் இருப்பீர்கள். எந்த சந்தர்ப்பங்களிலும் யாரிடமும் உதவி கேட்டு அழுது நின்று விடாதே. சிலர் உன்னை இயலாதவனாக பார்த்துவிட்டால் உன்னை அடிமையாக நடத்த பார்ப்பார்கள். எல்லா சந்தர்ப்பங்களிலும் இறைவன் முன்பாக மட்டும் உதவி கேட்டு அழுது நில்லுங்கள். அவன் மட்டும்தான் உங்களை ஒருபொழுதும் காயப்படுத்தி பார்க்க மாட்டான். அன்பிற்காக ஏங்குபவர்களின் இதயத்தில் சுயநலம் இருக்காது. அவர்கள் தெய்வத்தை தேடி எங்கும் செல்ல தேவையில்லை. தெய்வங்களே இவர்களை தேடி பின்தொடரும். எல்லோருக்கும் உண்மையாக இருக்க வேண்டும் என்று நினைக்காதே. பொய்களை எளிதாக நம்பும் இந்த உலகம் உண்மையை நம்புவதற்கு மட்டும் அது உண்மை என்பதை நிரூபிக்க ஆதாரம் கேட்கிறது. எதிர்பார்த்த போது கிடைக்காதது எதுவும் அதன் பின் எத்தனை முறை கிடைத்தாலும் சந்தோஷம் கொடுப்பதில்லை. அன்பும் அப்படித்தான். நாம் தேடி சென்று பேசி பழகிய உறவுகள் எல்லோரும் நம்மை ஒருபோதும் தேடுவதே இல்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். மிக குறைந்த அறிமுகம் மற்றும் வெளிப்படையான காரணமின்றி உங்களை மிகவும் நேசிப்பதாக சொல்லும் யாரையும் நம்பாதீர்கள். வாழ்க்கையில் ஒருபோதும் யாரையும் சார்ந்து இருக்காதீர்கள். ஏனென்றால் அவர்கள் எப்போது உங்களை விட்டு விலகுவார்கள் என்று உங்களுக்கும் தெரியாது, அவர்களுக்கும் தெரியாது. உண்மையான அன்புக்கும் பொய்யான அன்புக்கும் ஒரு சின்ன வித்தியாசம்தான். உண்மையான அன்பு நம்மிடம் பேச நேரத்தை உருவாக்கும். பொய்யான அன்பு நம்மிடம் பேசாமல் இருக்க காரணத்தை உருவாக்கும். உண்மையான அன்பு 1000 தவறுகள் செய்தாலும் பெரிதாக எடுத்துக்கொள்ளாது. ஆனால் பொய்யான அன்பு பிரிவதற்கான 1000 வழிகளை தேடும். உண்மையானவர்கள் யார் என்று நீங்கள் அறிய விரும்பினால் அவர்களின் முகத்தை அல்ல, இதயத்தை பாருங்கள். விசுவாசமான மனிதர்கள் கிடைப்பது மிகவும் அரிதானது. ஆனால் போலியான மனிதர்கள் எல்லா இடங்களிலும் இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உனக்கு எங்கு மரியாதை குறைகிறதோ அங்கிருந்து விலகிவிடு. அங்கு உன்னை நிரூபிக்க முயற்சி செய்யாதே. கவலையோடு வரும் கண்ணீரை விட கவலையோடு வரும் புன்னகைக்கு வலியும் வேதனையும் அதிகம். பொய்யான நண்பனை விட உண்மையான எதிரி எவ்வளவோ மேலானவன். உடன் இருப்பவர்களுடன் ஒரு முறை கூட கருத்து வேறுபாடு ஏற்படவில்லை என்றால் அவர்கள் தங்கள் முகமூடியை சரியாக பயன்படுத்துகிறார்கள் என்றுதான் அர்த்தம். அன்பிற்கு அதிகம் ஆசைப்படாதே. ஆரம்பத்தில் மனதை அள்ளுவார்கள், பின்பு மனதை கொல்லுவார்கள். கண்மூடித்தனமாக ஒருவரை நேசித்து விட்டால் அவர்கள் சொல்லும் பொய்கள் கூட உண்மை போலதான் தெரியும். உனக்காக நான் இருக்கிறேன் என்று சொல்பவர்களை நம்பாதீர்கள். கடைசியில் அவர்கள் யார் கூட இருக்கிறார்கள் என்று உங்களையே தேட வைத்து விடுவார்கள்.
உங்களை பிடித்து பழகுபவர்களை விட உங்களை ஒரு பொழுதுபோக்காக நினைத்து நடித்து பழகுபவர்கள்தான் அதிகம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். போலியானவர்கள் மேகங்களை போன்றவர்கள். அவர்கள் கலைந்து போன பிறகுதான் வாழ்க்கை வெளிச்சமாக இருக்கும். சில மனிதர்களின் அலட்சியங்களை சகித்துக் கொள்வதை விட நிராகரிப்பை ஏற்றுக்கொள்வது எவ்வளவோ மேலானது. என்னதான் நமக்கு நீச்சல் தெரிந்தாலும் சாக்கடையில் விழுந்து விட்டால் எழுந்து வெளியே வர வேண்டுமே தவிர அங்கு நீச்சல் அடிக்க கூடாது. எவ்வளவு பணத்தை சம்பாதித்தாலும் சரி, உங்களுக்கென ஒருவரையாவது சம்பாதித்து வையுங்கள். ஏனெனில் பணம் உங்களிடம் பேசாது, நீங்களும் பணத்திடம் பேச முடியாது. இந்த உலகம் உன்னை தூக்கி வைத்து ஆடுவதையும் தூக்கி எறிந்து வீசுவதையும் நிர்ணயிப்பது உன் குணம் மட்டுமல்ல, நீ வைத்திருக்கும் பணமும் தான். ஒருவரிடம் நீங்கள் தாழ்ந்து போகிறீர்கள் என்றால் அவரிடம் அன்பு செலுத்துவதில் நீங்கள் உயர்ந்து விட்டீர்கள் என்றுதான் அர்த்தம். முகத்திற்கு முகமூடி போட்டுக்கொண்டவர்களை விட அகத்திற்கு முகமூடி போட்டுக்கொண்டவர்கள் தான் இங்கே அதிகம். போலியான உறவுகளுடன் பொய்யான வாழ்க்கையை வாழ்வதை விட தனிமை ஒன்றும் அவ்வளவு கொடியதல்ல. நேசித்தவர்கள் ஏமாற்றிவிட்டதாக சொல்லாதீர்கள். அவர்கள் உண்மையாக நேசித்திருந்தால் ஏமாற்றவே முடியாது என்பதுதான் உண்மை. வேஷத்திற்கு கிடைக்கும் மதிப்பு கூட உண்மையான பாசத்திற்கு கிடைப்பதில்லை. நிஜத்தை விட நிழல்கள் எப்பொழுதும் அழகாகத்தான் தெரியும். நிழலை நம்பி நிஜத்தை தொலைத்து விடாதீர்கள். நல்ல மனிதர்களின் பேச்சுக்களை விட ஏமாற்றுக்காரர்களின் பேச்சுக்கள் மிகவும் தெளிவாகவும் பணிவாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வையுங்கள். நீ கண்ணீர் சிந்துவதை கூட கவனிக்காதவர்களை நம்பி அழுது கொண்டிருப்பது கூட அநாகரிகம்தான். நிதானம் தவறும் போதெல்லாம் ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். வார்த்தைகள் கூர்மையானது, நம்மை எப்போதும் சிதைக்கக்கூடும். பிடித்தவர்களின் கோபத்தை புரிந்து கொள்ளாமல் பிரிந்து சென்று விடாதீர்கள். தன்னை விட யாருமே உங்களை அதிகம் நேசிக்க கூடாது என்ற கர்வமே அவர்களின் கோபத்திற்கு காரணமாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எதை உன்னால் மாற்றிக்கொள்ள முடியவில்லையோ அதை ஏற்றுக்கொள்ள முடிவு செய். வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். நீ நேசிக்கும் இதயத்தில் பல ஆண்டுகள் வாழ்வதை விட உன்னை நேசிக்கும் இதயத்தில் சில நொடிகள் வாழ்ந்து பார். அன்பின் அர்த்தம் புரியும். போலியானவர்கள் கூட உங்களுக்கு நன்மையை தான் விரும்புவார்கள். அவர்களுக்கு அதில் நன்மை இருக்கும் வரை. தேவை தீர்ந்து விட்டால் தேனாகவே இருந்தாலும் திகட்டத்தான் செய்யும். அதுபோலத்தான் சில உறவுகளும் நம்மை தேவைக்கு மட்டுமே பயன்படுத்துபவர்கள் தான். நாம் தேவையானவர்கள் என்று நம்பிக்கொண்டு இருக்கிறோம். அடித்தால் தான் வலிக்கும் என்று இல்லை. நமக்கு பிடித்தவர்கள் நம்மிடம் நடித்தால் கூட வலிக்கத்தான் செய்கிறது. யாருக்காகவும் நல்லவனாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம் மனதில் குற்ற உணர்வு எழாத அளவுக்கு நமக்கு நாம் நல்லவனாக இருந்தாலே போதும். எவரிடமும் முழுமையாக தஞ்சமடைந்து விடாதீர்கள். உங்கள் மதிப்பு உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சிதற ஆரம்பிக்கும். நீ உண்மையாக இருப்பது உன் விருப்பம். ஆனால் அடுத்தவர்களும் உண்மையாக இருப்பார்கள் என்று நினைப்பதுதான் உன் குற்றம்.
மற்றவர்கள் நம்மை எப்படி பார்க்கிறார்கள், என்ன பேசுகிறார்கள் என்று ஆராய்ந்து கொண்டே இருந்தால் நமக்கான வாழ்வை நாம் கடைசி வரை வாழ்ந்திருக்கவே மாட்டோம் என்பதே உண்மை. வாழ்க்கை கொடுக்கும் அடிகளால் மறுத்து போன மனதோடு உலகில் பலரும் நடமாடிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். அமைதியாக இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு பேச தெரியவில்லை என்று அர்த்தம் இல்லை. அந்த இடத்தில் பேசி ஒரு பயனும் இல்லை என்பதின் வெளிப்பாடாக கூட இருக்கலாம். நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கொள். தண்ணீர் உயர உயர உயரும் தாமரை போல் உன்னிடம் இருக்கும் உயர்ந்த எண்ணங்கள் உன்னை உயர்த்தி கொண்டே இருக்கும். உங்கள் கெட்ட நேரங்களில் உங்களுடன் நிற்கும் நண்பர்களை மதியுங்கள். உங்கள் கெட்ட நேரங்களில் உங்களை விட்டு வெளியேறுபவர்களிடமிருந்து எப்பொழுதும் விலகியே இருங்கள். அடியினால் பட்ட காயம் கூட எளிதில் ஆறிவிடும். அன்பினால் பட்ட காயம் ஆறுவதே இல்லை. போலியான மனிதர்கள் நிழலை போன்றவர்கள். உங்களை சுற்றி வெளிச்சம் இருக்கும் வரை அவர்கள் உங்களை பின்தொடர்வார்கள். பின்பு இருட்டில் உங்களை தவிக்க விட்டு விடுவார்கள். இங்கு வேஷத்திற்கு கிடைக்கும் மதிப்பு கூட உண்மையான பாசத்திற்கு கிடைப்பதில்லை. முள்குத்தினாலே கலங்கிய சிலர் இன்று இடி தாங்கும் இதயத்தை பெற்றுள்ளனர். உங்கள் பலவீனங்களை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். ஏனென்றால் உங்களுக்கு எதிராக யார் அவற்றை பயன்படுத்துவார்கள் என்று யாருக்கும் தெரியாது. சிலருக்கு நீங்கள் மட்டுமல்ல, உங்களுடைய அன்பும் தொல்லையாகத்தான் தெரிகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தேவைக்கு மட்டுமே பயன்படுத்தி கொண்டால் அதற்கு பெயர் பாசம் இல்லை, சுயநலம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அன்பு குறைய குறையத்தான் மற்றவர்களிடம் இருக்கும் குறைகள் மட்டுமே பிரதானமாக தெரிகிறது. துடிக்க மட்டுமே தெரிந்த இதயத்திற்கு தவிக்கவும் கற்றுக் கொடுத்து விடுகிறது சிலர் மீது நாம் வைக்கும் அன்பு. மற்றவர்களின் உணர்வுகளுடன் விளையாடுபவர்களை எப்பொழுதும் நெருங்கிவிடாதீர்கள். பின் விளைவுகள் மிக மோசமானதாக இருக்கும். திடீரென கிடைக்கும் அன்பை நம்பி வாழ்க்கையில் வெகு தூரம் பயணம் செய்யாதே. பொய்யான அன்பு காரியம் முடிந்த பின் உன்னை பாதியில் விட்டு விலகிவிடும். நீதான் முக்கியம் என்று தொடங்கும் சில உறவுகள் யார் நீ என்பதில் முடிவடைகிறது. இறைவன் நம் வாழ்வில் காரணமின்றி எந்த மாற்றத்தையும் நிகழ்த்துவதில்லை. காரணத்தை புரிந்து கொள்ளும் திறன் நமக்கு இல்லை என்பதுதான் உண்மை. நிகழ்த்துபவனை முழுமையாக உணர்ந்தவர்களுக்கு நிகழும் அனைத்துமே நன்மையாகத்தான் தெரியும். எல்லாம் நன்மைக்கே.